Hi friends, welcome to our channel. இப்போது வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக பனி பெய்யுது. இதனால் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரே ஒரு ப்ராப்ளத்தை தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. என்னன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் கோல்டு. இந்த கோல்டு வந்துருச்சு அவ்வளோதான். குழந்தைங்கள்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நைட்டெல்லாம் எந்திரிச்சு இருமுறது, அவங்களால அந்த சளி ப்ராப்ளத்தை தாங்கிக்கவே முடியாது. இன்னும் பெரியவங்க அதுக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோல்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம்னு அப்படியே இருக்கும். அவங்கெல்லாம் இதை வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ரெகுலராக கண்டிப்பாக அந்த நாள்பட்ட நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சீக்கிரமாக சரியாயிரும். சரி வாங்க இந்த மருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது வந்து கற்பூரவள்ளி. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பேருக்கான அளவில் செய்ய போகிறேன். அதனால் ஒரு நாலஞ்சு கற்பூரவள்ளி, அப்புறமா துளசி எடுத்திருக்கேன். துளசி வந்து நம்ம நார்மலாகவே இது மாதிரி வின்டர் சீசன்லலாம் நார்மலாகவே ஒரு ரெண்டு ரெண்டு இலை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சளி ப்ராப்ளம் வரவே வராது. நெக்ஸ்ட்டு வந்து இது மாதிரி முருங்கைக்கீரை, இது வந்து கொழுந்து, நம்ம முத்துன கீரையாக எடுத்துக்கக்கூடாது, இது மாதிரி கொழுந்து தலையாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வெத்தலை, குழந்தைங்களுக்குலாம் இந்த சளி ஸ்டார்ட் ஆகும் போதே இந்த வெத்தலையில் ஏதாவது ஒரு தைலமோ இல்லை தேங்காய் எண்ணெயோ தேய்ச்சிட்டு நல்லா தீபத்தில் லைட்டாக சூடு பண்ணி நெஞ்சு மேலே இப்படி வச்சு எடுத்திங்கன்னா சளி சூப்பராக சரியாயிரும். அதை வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பமா ரொம்ப சளி இருக்கிறப்ப இந்த மருந்தை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறமா மிளகு, மிளகு வந்து எல்லாருக்குமே தெரியும், காஃபை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதனால் மிளகு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம். சீரகம் வந்து நான் ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியான அளவில் நான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பூண்டு. பூண்டு வந்து ஒருத்தங்களுக்கு கம்மியாக செய்யும் போது வந்து இதில் ஒரு அரை பூண்டு சேர்த்திங்கன்னா போதும். குழந்தைங்களுக்கு செய்யும் போது குட்டியான ஒரு சின்ன பல் பூண்டு சேர்த்திங்கன்னா போதும். நான் வந்து இது ரெண்டு பேருக்கான அளவில் செய்கிறேன் அப்படின்றதுனால இது மாதிரி ரெண்டு பெரிய பல்ல தோலோட இது மாதிரி இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தோலோடு சேர்க்கும் போது தான் அது இன்னுமே கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் தரும். இப்போ நம்ம தேவையான எல்லா பொருளையுமே எடுத்துக்கிட்டாச்சு. நான் இன்னும் இதில் ரெண்டு பொருள் சேர்க்க போகிறேன். அது கடைசியாக சேர்க்கும் போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ இந்த பொருள் எல்லாமே நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த இலையெல்லாம் வாஷ் பண்ணி அப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ரெண்டு கால் லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறேன். அதாவது அரை லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த அரை லிட்டர் தண்ணி வந்து கால் லிட்டராக சுண்டி வர அளவுக்கு நாம் வந்து காய்ச்சி இதை எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியை ஸ்டவ் மேலே வச்சு இது மாதிரி லைட்டாக சூடானதுக்கப்புறமா கற்பூரவள்ளி இலையை ஃபஸ்ட்டு சேர்க்கலாம். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா துளசியும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. வெத்தலையும் ரெண்டு மூணாக இது மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்புறமா முருங்கைக்கீரையை அந்த கொழுந்தை மட்டும் பறித்து அதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பூண்டு, பூண்டு நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு மிளகு வந்து அப்படியே போட்டிங்கன்னா அதை வந்து வேஸ்ட்டாக எடுத்து வச்சுருவாங்க. அதனால் நல்லா இடிச்சிட்டு இது மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம். சீரகத்தையும் இது மாதிரி நல்லா கையிலேயே கொஞ்சம் இது மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டிங்கன்னா அது நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாம் லைட்டாக கொதி வந்துருச்சு. இந்த தலையெல்லாம் மேலாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா இது கொதிச்சு வரும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷமான அளவுக்கு லோ ஃப்ளேமில் நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு கரெக்டாக. பார்த்தீங்கன்னா அந்த இலையில இருக்க அந்த சாறு எல்லாமே உள்ளே இறங்கி அந்த தண்ணியோட கலரே மாறி இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம், ஏன்னா நம்ம சேர்த்த அந்த அரை லிட்டர் தண்ணி வந்து கால் லிட்டராக சுண்டி வர அளவுக்கு நம்ம காய்ச்சணும். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சிங்கனாவே இது மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கடைசியாக இதில் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இருமலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். நான் வந்து என்னோடய பையனுக்கு இருமல் வரும்போது வெறும் சுடுதண்ணியும் அந்த பொருள் மட்டும்தான் கொடுப்பேன். அது என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய். இதை அப்படியே கொடுக்காம இந்த ஏலக்காயில் உள்ள அரிசி இருக்கும் இல்லையா, ஏல அரிசின்னு சொல்லுவாங்க. நம்ம பெரியவங்களுக்கோ இல்லை சின்னவங்களுக்கோ இருமல் அதிகமாக இந்த வறட்டு இருமல் வரும். அதுவும் அந்த நைட் டைமில் வரும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி அந்த ஏலக்காயில் இருக்க அந்த அரிசியை எடுத்து சுடுதண்ணி வச்சுட்டு இந்த அரிசியை நல்லா மென்று முழுங்கிட்டு அந்த சுடுதண்ணியை குடிச்சிங்கன்னா அந்த இருமல் வரவே வராது, நல்லா கண்ட்ரோல் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு டைம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால இந்த ஏல அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்திங்கனாவே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை எடுத்தாச்சு, அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நல்லா கொதிக்கும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம கொதிக்க விட்டோம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா இது ஆறணும். நல்லா வெது வெதுப்பாக வர வரைக்கும் நல்லாவே ஆற வச்சுருங்க. சூடாலாம் இது குடிக்க முடியாது. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா வடிகட்டிட்டு இது கூட நீங்கள் வேணும்னா தேன் சேர்த்துக்கலாம், இல்லைனா அப்படியே கூட குடிக்கலாம். குழந்தைங்க வந்து குடிக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் துளசி, கற்பூரவள்ளி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப காரமாக இருக்கும். அப்புறம் மிளகுமே சேர்த்துருக்கோம். அதெல்லாம் காரமாக இருக்கிறதுனால இதில் ஹனி கூட சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கலாம், பசங்களுக்கு. பெரியவங்க அப்படியே கூட குடிக்கலாம். இது வந்து நெஞ்சு சளிக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக கேட்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருந்ததுன்னா ஒரு டூ டேஸ் இதை வந்து ரெகுலராக வேணால், வீக்லி ஒரு டூ டைம்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே சளியை கண்ட்ரோல் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.